Yeah.
Welcome to Rapid Minds Tamil channel. ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வுக்கு குறைந்தது ஆர்வம். ஸோ இது குறித்த செய்தின்றது வெளியிடப்பட்டிருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு நாற்பத்தோராயிரம் பேர் மட்டுமே தற்போது வில்ல விண்ணப்பித்துள்ளனர். ஸோ அதில் ஒரு பணியிடத்திற்கு ஒரு காலி பணியிடத்திற்கு பதினாறு பேர் மட்டுமே தற்போது போட்டியிடும் நிலைன்றது உருவாகியிருக்கு. ஸோ இதை பற்றின டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இதற்கான ஆர்வம் குறைந்ததற்கான காரணம் ஒன்று, இந்த பேப்பர் டூவை தேர்ச்சி பெற்றவர்கள் தான் இந்த தேர்வுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்த பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருந்தாலும் ஸோ பத்து வருடங்களுக்கு முன்னாடி பாஸ் பண்ணவர்களும் அதில் இருக்காங்க. ஸோ அவர்களால் மீண்டும் இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராவதற்கு ஸோ சிரமங்களும் ஏற்படலாம். அதே போல் பட்டப்படிப்பில் ஸோ இப்போ பட்டப்படிப்பில் பார்த்திங்கன்னா கட்டாயமாக நாற்பத்தைந்து சதவிகிதம்ன்றது இருக்கணும். ஸோ இருக்கிறவங்களுக்கு தான் அதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க யூஜி டிகிரியில் கட்டாயமாக நாற்பத்தைந்து சதவீதம் மதிப்பெண்ன்றது இருக்கணும். ஸோ அப்படி குறைவாக இருக்கவங்களுக்கும் இந்த வாய்ப்புகள்ன்றது மறுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதால் தான் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் பாஸ் பண்ணியிருந்தாலும் தற்போது நாற்பத்தோராயிரம் பேர் மட்டுமே விண்ணப்பித்துள்ளனர். ஸோ இந்த போட்டித் தேர்வு எழுதுவதில் ஸோ ஆர்வம் குறைந்திருக்குன்றது தான் செய்தியாக வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு ரெண்டாயிரத்தி ஐ ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களை நிரப்ப பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியே போட்டித் தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வு அடுத்த மாதம் ஏழாம் தேதி நடக்க உள்ளது. ஸோ இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா பட்டப்படிப்புடன் பிஎட் தேர்ச்சி பெற்று ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாம் தாளில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டது. இதன்படி விண்ணப்பத்தவர்களுக்கு ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு பேர் தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. அதாவது ஒரு காலியிடத்திற்கு பதினாறு பேர் போட்டியிடும் நிலை உள்ளது. ஏற்கனவே ஐந்தாயிரம் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளப்ப மேற்கொள்ளப்பட்டது. இதற்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் வரை விண்ணப்பித்தனர். இதேபோல் ஆசிரியர் வேலை பார்க்க பிஎட் முடித்து ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் காத்திருக்கின்றனர். இதை கணக்கிட்டால் போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவு.
ஸோ இது குறித்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் நலச்சங்க மாநில தலைவர் கபிலன் சின்னசாமி கூறியதாவது: இதுவரை ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அவர்களில் பலர் மீண்டும் மீண்டும் தேர்வு எழுது எழுதியவர்கள் ஆவர். ஏற்கனவே பத்து ஆண்டுகளுக்கு முன் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஆசிரியர் வேலையை எதிர்பார்த்தே நாற்பது வயதை தாண்டிவிட்டனர். இந்நிலையில் ஆசிரியர் பணிக்கு புதிதாக போட்டித் தேர்வு எழுத வேண்டும் என அறிவித்துள்ளதால் அதற்கு பயிற்சி பெறும் நிலையில் தாங்கள் இல்லை. இளைய தலைமுறையினரும் ஆசிரியர் பணிக்கு ஆர்வம் காட்டுவது குறைவாக உள்ளது. கடந்த காலங்களில் தகுதி தேர்வு மதிப்பெண் மட்டுமே வைத்து நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது திமுக அரசு தான் போட்டித் தேர்வை புதிதாக அறிவித்தது. அதை பிடிவாதமாக நடைமுறையும் படுத்துகிறது. வேறு மாநில எந்த மாநிலத்திலும் இந்த தேர்வு கிடையாது. அது மட்டுமின்றி பட்டப்படிப்பில் நாற்பத்தைந்து சதவீதத்திற்கு குறைந்த மதிப்பெண் பெற்றவர்களுக்கு தேர்வு எழுத அனுமதி வழங்கப்படவில்லை. மேலும் பல ஆண்டுகளாக ஆசிரியர் பணி நியமனங்கள் நடக்காததால் பிஎட் தேர்ச்சி பெற்ற லட்சக்கணக்கானவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வை கூட எழுதாமல் மற்ற பணிகளுக்கான டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகின்றனர். எனவே பட்டதாரிகளின் இந்த மனநிலை கருதியாவது போட்டித் தேர்வை ரத்து செய் செய்துவிட்டு தகுதி தேர்வு தேர்ச்சி அடிப்படையில் நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து சதவீதம் பட்டப்படிப்பில் நாற்பத்தைந்து சதவீதம் குறை குறைந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த தேர்வு எழுதுவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். கிராஜுவேஷனில் நாற்பத்தைந்து சதவீதம்ன்றது கட்டாயமாக ஆக்கப்பட்டிருக்கிறதால ஸோ இதுவுமே நிறைய மா நிறைய தேர்வர்களுக்கு நாற்பத்தைந்து சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கிறவங்களுக்கும் அந்த வாய்ப்புன்றது மறுக்கப்பட்டிருக்கிறதால தான் பார்த்திங்கன்னா தற்போது ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் டெட் தேர்வில் பாஸ் பண்ணியிருந்தாலும் தற்போது நாற்பத்தோராயிரம் பேர் மட்டுமே விண்ணப்பித்துள்ளனர். அதே போல் பத்தாண்டுகளுக்கு முன்னாடி பாஸ் பண்ணவங்க தற்போது நிறுத்தி மீண்டும் அந்த போட்டித் தேர்வுக்கு தயாராவதிலையும் சிரமங்கள்ன்றது இருக்குது. ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் பார்த்திங்கன்னா இந்த போட்டித் தேர்வு நடத்தக்கூடாதுன்றது பலருடைய கோரிக்கையாக இருக்குது. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.